வணக்கம். இது கவியரங்கத்தின் கதைக்கான நேரம். இந்த பதிவுல நம்ம கேட்க போற கதை எழுத்தாளர் கு. காந்தி அவர்கள் எழுதின மகனுக்காக என்னும் சிறுகதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு மாலை பொழுதுல கணேசன் அப்படிங்கிறவர் வந்து திடீர்னு அம்மானு கத்திட்டு மயங்கி விழுகிறாரு. உடனே வந்து சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்த அவருடைய மனைவி காளீஸ்வரி உடனே வந்துட்டு என்னாச்சோ தன்னுடைய கணவருக்கு அப்படின்னு தெரியாம பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றா. இதை பார்த்த காளீஸ்வரியோட மகனும் அப்பாவுக்கு என்ன ஆச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான். காளீஸ்வரி கணேசனோட முகத்துல தண்ணீர் தெளிக்கிறா. ஆனா எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது, முனங்கல் மட்டும்தான் இருந்துச்சு. உடனே காளீஸ்வரி ஐயோ என் கணவருக்கு என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கதறி அழுறா. இந்த புலம்பல் சத்தம் எல்லாமே கேட்டுட்டு அக்கம் பக்கத்தினர் எல்லாரும் ஓடி வர்றாங்க. ஓடி வந்துட்டு ஆம்புலன்ஸ்க்கு வந்து ஃபோன் பண்ணி கணேசனை வந்து ஒரு தனியார் மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. அந்த தனியார் மருத்துவமனையில கணேசனுக்கு எல்லா விதமான டெஸ்ட்டுமே வந்து எடுக்கிறாங்க. ஒரு நர்ஸ் வந்து காளீஸ்வரியை வந்து உங்களை கவுண்டர்ல கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காளீஸ்வரி கவுண்டருக்கு போறா. கவுண்டர்ல என்ன சொல்றாங்கன்னா, உங்க கணவருக்கு வந்து ஃபுல் செக்கப் வந்துட்டு எடுக்கணும், அதுக்கு வந்துட்டு 30,000 ரூபாய் வந்து கட்டணும், நீங்க கட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. காளீஸ்வரிக்கு எதுவுமே புரியல. அவங்களுக்கு அது வந்து ரொம்ப அதிகமான காசு, இந்த இவ்வளோ காசுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நில குழஞ்சு போய் இருக்காங்க. அப்போதான் தன்னுடைய கழுத்துல இருக்க தாலி வந்துட்டு அவங்களுக்கு கண்ணுல படுது. உடனே வந்துட்டு பக்கத்துல இருக்க அந்த அடகு கடையில போய் அந்த தாலியை வந்து விற்று அதுல இருந்து 35,000 ரூபாய் வந்து காசு திரட்டிட்டு வர்றா காளீஸ்வரி. அந்த காசை கவுண்டர்லையும் காளீஸ்வரி கட்டிடுறா. குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இருக்க கணேசனுக்கு இப்பதான் வந்துட்டு மெல்ல மயக்கம் தெளியுது. அவன் வந்து பாக்குறான். கண் விழிச்சு பாக்குறப்போ அவனுடைய மனைவியும் அவனுடைய மகனும் வந்து ஒரு ஓரமா இருந்து அழுது அழுது அதுக்கப்புறம் தூங்குறத வந்துட்டு பாக்குறான். ஓ கணேசனுக்கு இதுவரை நடந்த எல்லாமே பழைய நினைவுகள் வந்து அவனுக்கு ஞாபகம் வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கணேசனுக்கும் காளீஸ்வரிக்கும் திருமணமாகி 8 வருஷம் ஆகுது. திருமணமான அந்த முதல் நாள்லயே வந்து கணேசன் வந்து காளீஸ்வரிட்ட, உன் அப்பா என்னை ஏமாத்திட்டான், எனக்கு வரதட்சணையே தரல, நீ உங்க அப்பன்ட்ட 2 லட்சம் வாங்கிட்டு வந்தாதான் நீங்க குடும்பமே நடத்துவ, இல்லைன்னா நீ வாழா வெட்டியாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுவான். இது உடனே வந்துட்டு காளீஸ்வரி நம்மளோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த முதல் நாள் இரவே வந்துட்டு ரொம்ப அழுகிறா. அடிக்கடி வரதட்சணை கேட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான் கணேசன். இந்த விஷயத்த அப்பாட்டாவது சொல்லிடலாமா அப்படின்னு காளீஸ்வரி நினைக்கிறா. ஆனா அதுவும் சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கா. ஏன்னா அவளுக்கு அடுத்து அவளோட 3 தங்கச்சிங்களும் கல்யாண வயசுல இருக்கு. அதனால தன்னோட மனசுக்குள்ளேயே வச்சு அதை பூட்டிக்கிறா. 2 பேருக்கும் சண்டை நடந்துகிட்டே இருந்தாலும் 2 பேரும் முதல் அளவுல இணைஞ்சுதான் இருக்காங்க. அதுக்கு இதாதான் வந்துட்டு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த ஆண் குழந்தைக்கு வந்து மணிகண்டன் அப்படின்னு பேரிட்டு வளர்க்குறாங்க. இருந்தாலுமே அடிக்கடி கணேசன் குடிச்சிட்டு வந்து சித்திரவதை பண்ணிட்டே தான் இருப்பாரு காளீஸ்வரியா. இதுல வந்துட்டு கடனும் வந்து அவருக்கு குடிச்சு குடிச்சே வந்து அதிகரிக்குது. கடன் கொடுத்தவங்க ஒரு கட்டத்துல வந்து சட்டையை பிடிச்சி கடனை கேட்டு அவமானமும் படுத்துறாங்க. இப்படி இருக்கையில ஒரு நாள் தான் காளீஸ்வரிக்கு ரொம்ப அதிகமான வயிற்று வலி வருது.
தன்னோட மனைவியை வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாரு கணேசன். அப்போ வந்துட்டு ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு டாக்டர் வந்து கணேசனை மட்டும் கூப்பிடுறாரு. டாக்டர்கிட்ட கணேசன் பேசிட்டு வந்தோடனே, என்னங்க ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு காளீஸ்வரி கேட்குறா. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒரே ஒரு ஆப்ரேஷன் தான், அதை பண்ணி முடிச்சோன்னே நம்ம 2-3 நாள் தங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு கணேசன் சொல்கிறான். ஆப்ரேஷனுக்கு அப்புறம் காளீஸ்வரியை ரொம்பவே வந்து நல்லா பார்த்துக்கிறான். அவன்கிட்ட இப்போலாம் வந்துட்டு எந்த வரதட்சணையும் கணேசன் கேட்குறதே கிடையாது, ரொம்ப அன்பாக பார்த்துக்கிறான். இதை எல்லாத்தையுமே வந்து கணேசன் இப்போ முடியாமல் இருக்க சமயத்தில் நினச்சி பார்த்து கண்ணீர் வடிக்கிறாரு. தன்னுடைய கணவர் முடிச்சிட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச காளீஸ்வரி எந்திரிச்சு வர்றா. என்னங்க எப்படி இருக்கு இப்போ பரவாயில்லையா அப்படின்னு. அப்போதான் வந்து ஒரு நர்ஸு வர்றா. டாக்டர் வந்துட்டாங்க, உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு. ஓ பெரிய டாக்டர் வந்துட்டாரா, இதோ வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மகன்கிட்ட அப்பாவை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை சந்திக்கிறதுக்கு காளீஸ்வரி போறா. அப்போதான் வந்து காளீஸ்வரிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பெரிய டாக்டர் என்ன சொல்றாருன்னா, இங்கே பாருமா, உன் புருஷனுக்கு 2 கிட்னியுமே வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அவனை காப்பாற்றணும் அப்படின்னா வந்து கிட்னி மாற்றம் வந்து செய்யணும் அப்படின்னு. அதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா காளீஸ்வரி. அதுக்கு எப்படியும் ஒரு 3-4 லட்சம் வந்து ஆகும் அப்படின்னு வந்துட்டு டாக்டர் சொல்கிறாரு. 3-4 லட்சமா, அவ்வளோ காசுக்கு நான் எங்கே போனேன் அப்படின்னு காளீஸ்வரி நில புடஞ்சு போய் இருக்கா. நான் உங்கள் உறவுக்காரவங்க யாராவது வந்துட்டு கிட்னி தர தயாராக இருந்தாங்கன்னா சொல்லுங்க, நம்ம வந்து அவங்க கிட்னியை வேணால் மாற்றி பார்ப்போம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. ஒரு நிமிஷம் காளீஸ்வரி வெளியில போயிட்டு யோசிச்சுட்டு வந்து டாக்டர்கிட்ட திரும்ப சொல்றா, என்னோட கணவருக்கு நானே வந்து கிட்னி வந்து கொடுக்குறேன், என்னோட ஒரு கிட்னியை வந்து அவருக்கு எடுத்து வச்சிருங்க அப்படின்னு வந்துட்டு சொல்றா. உடனே வந்து டாக்டர் அதுக்கு சம்மதிக்கிறாரு. நர்ஸ் இவங்களுக்கு எல்லா ஸ்கேனும் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸுகிட்ட சொல்லிட்டு டாக்டர் வந்து வார்டுக்கு ரவுண்ட்ஸ் போறாரு. அப்போதான் வந்துட்டு கணேசனை பார்த்து, நீ ரொம்ப கொடுத்து வச்சவன், இந்த மாதிரி வந்துட்டு உன் ஒய்ஃப் வந்து உனக்கு கிட்னி தர சம்மதிச்சிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைச்சி கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட கணேசன், வேணாங்க அவளை கொடுக்க வேணான்னு சொல்லுங்க, வேணா வேணா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கத்தி அழுகிறாரு. கத்த கத்த வயிறு வலி அதிகமாகி அப்படியே வந்துட்டு தூங்கிடுறாரு. இங்கிட்டு காளீஸ்வரியை வந்து டாக்டர் வந்து கூப்பிடுறாரு திரும்ப. அவங்களோட ஸ்கேன் எல்லாத்தையுமே பார்த்துட்டு, என்னப்பா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறதே ஒரு கிட்னி, அதை வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்கிறாரு. காளீஸ்வரிக்கு ஒரு பெரிய ஷாக்கு. என்ன டாக்டர் சொல்றீங்க, எல்லாருக்கும் 2 இருக்கும்ல அப்படின்னு கேட்கிறாரு. எல்லாருக்கும் 2 இருக்கும், ஆனால் உனக்கும் ஒன்று தானமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் காளீஸ்வரிட்ட சொல்றாரு. இந்தா நீ இந்த நர்ஸ்கிட்ட போய் பேசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸை சொல்றாரு. அந்த நர்ஸ்கிட்ட வந்து காளீஸ்வரி போகிறாங்க. அப்போதான் வந்து அந்த நர்ஸை வந்து, நீ உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கனே அப்படின்னு காளீஸ்வரி சொல்றா. நீங்கள் ஆல்ரெடி இந்த மாதிரி வயிற்று வலி அப்படின்னு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் வந்திருந்தீங்க, அங்கே நான் வேலை பார்த்தேன், அங்கே இங்கே இருக்கவங்களோட செயல்பாடுகள் எனக்கு பிடிக்கல, அதனால நான் வந்து மாறிட்டேன் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் காளீஸ்வரி கேட்குறா, இந்த மாதிரி எனக்கு வெறும் கிட்னி தான் இருக்குது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்கிறா. அதுக்கு அந்த நர்ஸ் சொல்கிறா, எத்தனை ஸ்கேன் எடுத்தாலும் உனக்கு ஒரு கிட்னி தான் இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறா. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு காளீஸ்வரி சொல்கிறப்போ, நீ அந்த நீனும் உன் புருஷனும் வந்து வயிற்று வலி அப்படின்னு வந்து வந்திருந்தீங்க, அப்போ உன் புருஷனும் அந்த டாக்டரும் சேர்ந்துதான் உன் கிட்னியை திருடி வித்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் வந்து சொல்கிறான். ஃபர்ஸ்ட் இதை கேட்ட காளீஸ்வரி இல்லை பொய் சொல்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறா. இல்லை நான் எதுக்கு பொய் சொல்லணும், இது உண்மைதான், அந்த அவரோட நடவடிக்கை பிரிக்காம தான் நான் இந்த ஹாஸ்பிட்டல் வந்து மாறிட்டேன் அப்படின்னு சொல்கிறா. அவள் சொல்ல சொல்ல காளீஸ்வரிக்கு வந்து நடந்தது எல்லாமே வந்து ஞாபகத்துக்கு வருது. உடனே கோபத்தோட வந்துட்டு அந்த தன்னோட கணவர் இருக்க அந்த அறைக்கு வந்து போகிறா. அங்கே பார்த்தோன்னா தன்னுடைய மகன் மணிகண்டன் வந்து அழுதுகிட்டு இருக்கான். பேச்சு மூச்சு இல்லாமல் வந்து கணேசன் கிடக்கான். என்னடா ஆச்சு அப்படின்னு பார்த்தா அப்பா பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காருமா அப்படின்னு வந்து சொல்கிறான். உடனே டாக்டரை வேக வேகமாக போய் கூப்பிடுறாங்க. டாக்டர் பல்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு இல்லைம்மா அவன் புருஷன் இறந்துட்டாரு, சாரிம்மா அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அவள் வந்த கோபம் எல்லாமே வந்துட்டு அடங்கி தன்னோட கணவனை இழந்துட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு கத்தி அழுகிறா. கணேசன் வந்து கேட்குறான், அப்பா வந்து இனிமேல் திரும்பி வரமாட்டாராமா, அவ்வளோதானா, நம்மகிட்ட கூட இனிமேல் பேச மாட்டாரா அப்படின்னு வந்துட்டு கேட்குறான். தன்னோட மகனுக்கு பதில் சொல்ல முடியாம காளீஸ்வரி அழுகிறா. அப்பா என்னடா சொன்னாரு அப்படின்னு காளீஸ்வரி கேட்குறா. அதுக்கு மணிகண்டன் சொல்றான், நீ ரொம்ப நல்லவ, உன்னை நல்லா பார்த்துக்கணும்னு அப்பா சொன்னாருமா, அது மட்டும் இல்லாம பெரியவனானக்கப்புறம் வரதட்சணை வாங்கவே கூடாதுடா அப்படின்னு சொன்னாருமா, அப்பா ரொம்ப நல்லவருமா அப்படின்னு மணிகண்டன் சொல்றான். சரி தன்னோட மகனுக்காவது அவனோட அப்பா வந்து நல்லவனா இருக்கட்டுமே அப்படின்னு அந்த விஷயம் தெரியாம தன்னோட மகனுக்காக அதை மறைச்சிடுறான். இதோட இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மற்றொரு வாசிப்பில் இணைந்திருப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.